Hello everyone, welcome to our channel. நம்ம லாஸ்ட் கிளாஸில் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போது நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறது, கை எப்படி கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் மீதி போர்ஷன்ஸை எல்லாமே எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி பட்டிக்கு வந்து ஒரு லைன் போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம துணி மீதி இருக்குல்ல, கட் பண்ண துணியில் இப்படி தான் மீதி நமக்கு இருக்கும். அதை உங்கள் பக்கமாக திருப்பி போட்டுட்டு ஒரு இன்ச்சு இது போல் சைட்லேருந்து வச்சு நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அது போட்டு முடித்ததுக்கப்புறம் பட்டியோட அளவு எத்தனைன்னு பாருங்கள். அதில் அஞ்சுன்னு இருந்தால் அஞ்சு அஞ்சு கிட்ட ஒரு மார்க் போ லைன் போட்டுக்கோங்க. உங்களோட அளவில் பாருங்கள். நீங்கள் ஸ்டிச்சிங்க்கான இன்ச்சஸும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட் தான் பட்டியோட அளவு. அது வந்து இந்த கோட்லேருந்து மேல் கோட்லேருந்து கீழே வரைக்கும் வச்சு அது என்ன அளவு இருந்ததோ நான் இப்போ ட்ரா பண்ண மாதிரி நீட்டாக வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலே ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த மேல் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே போயிட்டு இதே போல் வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் ரைட் சைடில் அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அழகாக அப்படியே அந்த கர்வ் போல் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்படி தான் நம்ம வந்து பட்டிக்கு மார்க் பண்ணணும். உங்களோட இப்போ நீங்கள் வரைகிற இந்த கர்வ் எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் மேலேருந்து ஏற்றிட்டு அப்படியே இறக்கமாக வரணும். ரெண்டு சைடும் சரிசமமாக வரக்கூடாது. மேலே ஒரு சைடு வந்து அதிகமாக இருக்கணும் அந்த லென்த்து, இன்னொரு சைடு வந்து கம்மியாக இருக்கணும். அதனால தான் லெஃப்ட் சைடில் ஒரு இன்ச்சும் ரைட் சைடில் ஒரு அரை இன்ச்சும் சொல்லி வைக்க சொன்னேன். இதே போல் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த பிக்சரில் பார்த்தாலே நல்லா தெரியும். இப்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ச்சஸ் வந்து அதிகமாக இருக்கும் அந்த கர்வ் பண்ணுறதுல, இந்த சைடு கம்மியாக இருக்கும். நம்ம கம்மியாக இருக்க இடத்துல வந்து என்ன பண்ணணும்னா இதே போல் நல்லா நான் எப்படி கட் பண்ணுறேனோ கட் பண்ணிவிட்டு கம்மியாக இருக்கிற சைடாக பார்த்து ரெண்டு அர்க்காத் பண்ணணும். டபுள் அர்க்காத் போட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த போல் சென்டரில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம பட்டி கட் பண்ணுறதோட ப்ரொசீஜர். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. இது எல்லாத்தையும் டைரெக்டாக கிளாத்தில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பரையும் நீங்கள் மடித்து போட்டு இப்போ நீங்கள் என்னென்னலாம் ஒர்க் பண்ணீங்களோ பேக் ஃப்ரண்ட் அதெல்லாம் மார்க் பண்ணிங்கள்ல, அது எல்லாத்தையும் ஒரு நியூஸ் பேப்பரில் மார்க் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கை மார்க் பண்ண போகிறோம். நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கப்புறம் மீதி துணி இதே போல் இருக்கும். ஒரு நீட்டாக ஒரு மீதி துணி இருக்கும். அந்த துணியை ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலாக மடிச்சுக்கோங்க. இதே போல் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டாக மடித்ததை திருப்பி இன்னொரு வாட்டி மடிச்சுக்கோங்க. மடித்து நல்லா சரிசமமாக வச்சிட்டதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ண சைடு மேலே இருக்கும். இப்போ நாலு பக்கம் மடித்தோம்ல, அந்த மடித்த பக்கம் எல்லாமே க்ளோஸ் பண்ணது மேலே இருக்கணும். இப்போ தனித்தனியாக உள்ளது கீழே இருக்கணும். அதுக்கப்புறம் கை நீளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் எப்பயுமே நீங்கள் ப்ளவுஸில் இந்த மாதிரி பிட்டில் மார்க் பண்ணும்போது ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட்டு சேர்த்து ஆட் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த மெஷர்மெண்ட்டை தான் நீங்கள் யூஸ் பண்ணி மார்க் பண்ணணும். ஸோ இப்போ கை நீளம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ஒரு மெஷர்மெண்ட் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த மெஷர்மெண்ட்டை இந்த லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைட் போகிற மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நான் கீழே ஒரு லைன் போட்டிருக்கேன்ல, அந்த லைன் எப்படின்னா கை சுற்றளவு மேலே க்ளோஸ் பண்ண சைடு மேலே வச்சது கை நீளம், கீழே வச்சது கை சுற்றளவு வச்சு பாக்ஸ் போட்டுட்டு இப்போ இதே போல் ப்ளவுஸ் எடுத்து கை இருக்குல்ல, அந்த கை நீட்டு, அந்த நீட் வரைக்கும் எப்பயுமே நீங்கள் அந்த லெஃப்ட் சைடில் ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பாயிண்ட் வச்சுட்டு தான் இப்போ நான் அடுத்தது இந்த ப்ளவுஸை எடுத்து கையில் வந்து அந்த அழகாக ஜாயிண்ட் மாதிரி ஒன்று இருக்குல்ல, நான் வச்சுருக்கேன் பாருங்களேன், பிடிச்சிருக்கேன்ல, அந்த ஜாயிண்ட் மாதிரி இருக்கிற இடத்துக்கு அந்தாண்ட ஒரு அரை இன்ச்சு தள்ளி நீங்கள் புள்ளி வைக்கணும். இதே போல் புள்ளி வச்சு முடித்ததுக்கப்புறம் ப்ளவுஸை நகர்த்திட்டு அந்த டாட்லேருந்து நீங்கள் க்ராஸாக ஒரு லைன் ஜாயின் பண்ணணும் மேலே வரைக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் க்ராஸாக ஜாயின் பண்ணிங்கள்ல, அந்த கோட்டுக்கு கீழேருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அதை நீங்கள் பாயிண்ட் வச்ச இடத்துலேருந்து ரெண்டாக டிவைட் பண்ணி சென்டரில் ஒரு பாயிண்ட் வைக்கணும். இதே போல் நீங்கள் வந்து இதில் எப்படி நான் பண்ணுறேனோ அதே போல் பார்த்து உங்களோட கிளாத்தில் வந்து ட்ரை பண்ணுங்கள். பாயிண்ட் வச்சாச்சா அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். இப்போது மேலேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். நான் வந்து உங்களுக்கு அதை வீடியோவில் டிஸ்பிளே ஆகுறதை நான் உங்களுக்கு ஆடியோவாக சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும். அப்படி புரியலன்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி பாருங்கள். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. நீங்கள் இதே போல் அழகாக கர்வ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெருசாக கர்வ் பண்ணாமல் அந்த ஒரு இன்ச்சு மேலேயே கொண்டு வந்து அதுக்கப்புறமா தான் அந்த முக்கால் இன்ச் டச் பண்ணி ரெண்டு இன்ச்சை டச் பண்ணி கர்வ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த பாயிண்ட் எல்லாமே. நெக்ஸ்ட்டு நீங்கள் நார்மலாக சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற சென்ட்ரு பகுதியில் ஒரு அர்க்காத் ஒன்று போட்டுக்கோங்க. அர்க்காத் போடும்போது சின்னதாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. எப்பயுமே கை மார்க் பண்ணும்போது மேல் சைடு வந்து இதே போல் மடித்து தான் இருக்கணும். நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ நீட்டு இருக்கணும் துணி. நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணதை மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணதுக்கப்புறம் துணி நாலு பீஸாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மேலே வந்து க்ளோஸ் பண்ணது இருக்கணும், கீழே வந்து ஓப்பன் பண்ணது தான் இருக்கணும். இதை நீங்கள் மார்க் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இப்போ நான் வந்து விரித்து விட்டுட்டேன்ல, துணியை விரித்து விட்டுட்டு ஒரு சைடு மட்டும் கொஞ்சமாக இதே போல் துணியை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. அது வந்து கொடஞ்சி வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி வந்து நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு கிட்ட நம்ம தைக்கும் போது வரும். அது நான் தைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ இது வரைக்கும் நம்ம பட்டி கை எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா பட்டிக்கு வந்து இன்னொரு ஒரு கிளாத் வைப்போம் நம்ம. அது வந்து நம்ம இந்த ப்ளவுஸ் பிட்லேயும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஃபேண்ட்டுலாம் இருக்குல்ல, அந்த கிளாத் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த கிளாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் வந்து சலசலன்னு இருக்க கிளாத் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்ட்ரிப்பாக இருக்க கிளாத்தாக எடுத்து நீங்கள் இதே போல் பட்டி கட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அதை கட் பண்ணதை எடுத்துகிட்டு வந்து இது மேலே வச்சு அப்படியே ட்ரேஸ் பண்ணி ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் பிட்டில் பட்டி கட் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த கிளா கட் பண்ண அந்த பீஸை எடுத்துகிட்டு வந்து ரெண்டாக மடித்து போட்டு ஒரு துணியில் இதே போல் ட்ரேஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு ஒன்றும் நம்ம இதில் செய்யக்கூடாது. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா கழுத்துக்கு வைக்க போகிற கிராஸ் பீஸ். நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணும்போது இதே போல் இந்த ஆம்கோல் வரைஞ்சோம்ல அஞ்சே கால் அஞ்சரை அப்படின்னு சொல்லிட்டு அதில் கட் பண்ண மீதி பீஸ் தான் இது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கழுத்துக்காக நம்ம வந்து கழுத்தில் ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அது வச்சு அடிக்கிறதுக்காக துணி நம்ம கட் பண்ணணும். அது எப்படின்னா நேராக இப்போ வந்து இந்த கிளாத்லேயே பாருங்களேன், நேராக வச்சு எடுக்காமல் கிராஸாக அந்த கிளாத்தில் வந்து கிராஸாக வச்சு நான் இதே போல் ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அந்த யூ மாதிரி வந்திருக்குல்ல கிளாத்து, அதில் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஒன்றே கால் இன்ச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஏன் கிராஸாக அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. நான் வரைகிற மாதிரியே நீங்கள் கிராஸாக வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா கிராஸ் பீஸ் அப்படி தான் வைக்கணும். ரவுண்ட் நெக்குக்கு வந்து நம்ம கிராஸாக வச்சாதான் அது திருப்பி திருப்பி நம்ம அடிக்கடிக்க சரியாக வரும். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணோன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரிப்பாக நிற்கும். நான் அதை தைக்கும் போது சொல்லித்தரேன். துணியை நீங்கள் இழுத்து பார்த்தா தெரியும். நான் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இழுத்தப்போ ஒன்றும் தெரியல. இப்போ நான் கிராஸாக இழுக்கும்போது அது எவ்வளோ இழுத்து கொடுத்து நமக்கு ஃப்ரீயாக வருது. அதனால் நம்ம வந்து கிராஸாக தான் கட் பண்ணிக்கணும். ஒன்றே கால் இன்ச்சுக்கு வச்சுட்டு இதே போல் எல்லாத்தையும் கிராஸாக கோடு போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி அந்த துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றரை ரெண்டரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ச் வச்சு நம்ம வந்து கிளாத் கட் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கழுத்து அந்த ரவுண்டு மாதிரி போட்டோம் தெரியுமா கழுத்துக்கு, அதில் கட் பண்ண மீதி பீஸ் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சைடில் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைங்க. இதே போல் கார்னர்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு பக்கத்துலேயே ரெண்டரை இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் வைங்க. இதை அப்படியே நீட்டாக அப்படியே ரெண்டுத்தையும் பாதி பாதி ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு நீட்டாக ஒரு கோடும் ரெண்டரை இன்ச்சுக்கு நீட்டாக ஒரு கோடும் போட்டுட்டு சிசர் வச்சு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோன்னா, கொக்கி வந்து கட்டியிருப்பாங்கல்ல, கொக்கி கட்டுறதுக்காகவும் ஐ வந்து வச்சுருப்பாங்க, அதுக்காகவும் தான் நம்ம வந்து இந்த கிளாத் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதுதான் வந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறதோட ப்ரொசீஜரு. இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வரது வரப்போகிறது எல்லாமே ஸ்டிச்சிங் வீடியோ தான் வரும். எப்படி வந்து நம்ம இது வரைக்கும் கட் பண்ணது எல்லாத்தையும் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வர வீடியோவில் போடுறேன். இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்டெண்டன்ஸையும் கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லா ப்ளவுஸையும் தைச்சாதான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்போது ப்ராப்பராக கொடுக்க முடியும். ஏன்னா பார்த்தா உங்களுக்கு எல்லாமே புரியிற மாதிரி இருக்கும். அப்படி எல்லாமே கிளியராக நல்லா நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் ஒரு ப்ளவுஸில் எல்லாமே போட்டு பார்த்து தைச்சாதான் அது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் இருக்கும், ஒரு கிளாஸ் கற்றுக்கிட்ட ஒரு ஃபுல்ஃபில்லும் இருக்கும். ஸோ அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் எல்லாமே நம்ம அந்த பீசஸ் எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. பேக் பீஸு, ஃப்ரண்ட் பீஸு, பட்டி, அதுக்கப்புறம் கை, என்னென்னலாம் நம்ம கட் பண்ணோமோ அது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சு அழகாக ஒரு பார்சல் மாதிரி டைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தைக்கும்போது எதுவுமே மிஸ் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன பீஸ் கூட இந்த கிளாத்லேருந்து இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தச்சு முடித்ததுக்கப்புறம் எந்த ஒரு ஏதாவது ஒரு ஜாயின் பண்ணுறதோ இல்லை அடிக்கிறதோ அந்த மாதிரி துணி எதுவுமே நமக்கு தேவைப்படாதுன்றப்ப நீங்கள் வந்து தூக்கி போட்டால் போதும். அது வரைக்கும் நீங்கள் என்னென்ன கிளாத்லாம் கட் பண்ணீங்களோ, இது எது எதெல்லாம் மீதி இருக்குதோ அந்த துணி எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா வச்சு அழகாக கட்டி ஒரு இது மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank.
இன்றைக்கான கியூஎன்ஏ பார்த்தீங்கன்னா, நம்ம கைக்கு மார்க் பண்ணி கட் பண்ணும்போது மேல் பக்கத்தில் க்ளோஸ் பண்ணது இருக்கணுமா, ஓப்பன் பண்ணது இருக்கணுமா கிளாத் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.